திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல். அதுல நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? அப்ப ஏமாத்திட்டாங்கல்ல. அண்ணா திமுக ஆட்சியில இப்படிப்பட்ட பொய்யான செய்தி சொல்லி எப்போ மக்கள்கிட்ட ஏமாற்றுறது கிடையாது. அது மட்டுமல்ல, மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களா? அதோட நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் கல்விக்காக வங்கியில கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? இது ஏழை மக்கள் நிறைந்த பகுதி. அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர், சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியில படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் மருத்துவர் ஆக வேண்டும் கனவு. அதற்காக அம்மாவுடைய அரசு ஏழு புள்ளி ஐந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் ஒரு ரூபா கல்வி கட்டணம் இல்லாம இன்றைக்கு மருத்துவர் ஆகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து அண்ணா திமுக ஆட்சியிலே நிறைவேற்றிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு இந்த பகுதியில முந்திரியும் அதிகமாக விளையுது. இந்த முந்திரி கொட்டையை நம்முடைய தொழிலாளிகள் கையில் உடைக்கிறாங்க. இதனால் முட்டி தேய்மானம் ஆகிறது. இந்த தொழிலாளர் நலன் கருதி அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இதற்கென்று ஒரு நவீன முறையில மின்சாரத்தில் இயக்கக்கூடிய ஒரு கருவியை மானிய விலையில நம்முடைய பெண்களுக்கு வழங்கப்படும். இந்த முந்திரி கொட்டை உடைக்கிற மிஷின் வாங்கி கொடுக்கப்படும். அதே போல இந்த தொகுதியில கரம்பக்குடி அரசு மருத்துவமனை மருத்துவர் இல்ல, அதுக்காக போராட்டம் நடத்தினாங்க. ஒரு மருத்துவர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவையா? அரசு மருத்துவமனையில டாக்டரே இல்லாத ஒரு அவல ஆட்சி இந்த ஆட்சியில. அங்க அப்படியே டாக்டர் இருந்தாலும் மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது. இப்ப இந்த ஆட்சியில நிர்வாகமே ஒரு மோசமா ஆகிவிட்டது. அதே போல தீயணைப்பு நிலையம் இங்கிருந்து வேற பகுதி கொண்டு போறாங்க. இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்றத்தில் கரம்பக்குடி நகரத்துல மைய பகுதியில தீயணைப்பு நிலையம் ஏற்படுவதற்கு முயற்சி செஞ்சோம். அதை ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி போடுவதற்கு முயற்சி செய்யறாங்க. அது கண்டனத்துக்குரியது. மக்கள் போராட்டம் பண்றாங்க. இப்படி மக்கள் ஆட்சி தேவையா?
அதே போல தமிழகத்தை உலுக்கிய வேங்கை வயல் சம்பவம் மிக மோசமான சம்பவம். குடிநீர்ல மலத்தை கலக்கிருக்காங்க. இவ்வளவு மோசமா இதுவரைக்கும் அதற்கு நியாயம் கிடைக்கல. இந்த ஆட்சியில இப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்களை கூட முழுமையா கண்டுபிடிக்க முடியாத அவல ஆட்சி தேவையா? மழை வேற லேசா பெய்யுது. ஆக இன்றைய தினம் திமுக காரன் பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலான்னு. ஏங்க, இது நம்ம கட்சி தானே, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல? இவருக்கு என்னங்க கசக்குது? இவனை ஏன் எரிச்சல் படுறாங்க? அண்ணா திமுக பாரதிய ஜனதா அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் என்றைக்கு கூட்டணி வைத்ததோ அன்றைக்கே திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடுது, பயம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். உடனே திரு திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் பேசுவது, எடப்பாடி பழனிசாமி மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாங்க. இப்ப நீ எந்த கட்சியோட போய் சேர்ந்திருந்த? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுதா இல்லையா? வச்சாங்களா? அப்போ என்ன கட்சி அது? இப்போ மதவாத கட்சி, அப்போ நல்ல கட்சி. எவ்வளவு டிராமா பண்றாங்க பாருங்க. மக்களை திசை திருப்புவதற்காக ஏதேதோ பேசி மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவு அவதாரம் எடுத்து நீங்க நாடகத்தை அரங்கேற்றினாலும் மக்கள் நம்ப போவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும். தனி பெரும் பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொரு அமைச்சர் சொல்றார், அங்க வந்து வியாபாரம் ஆகல, கடை விரிச்சு வச்சிருக்கிற வியாபாரம் ஆகலின்னு. ஏ அண்ணா திமுக ஐஎஸ்ஐ மாதிரி, ஐஎஸ்ஐ முத்திரையப்படுகிறது, அது மாதிரி மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க கட்சி. உங்க கட்சி மாதிரி வீடு வீடா போய் கதவை தட்டி திமுக உறுப்பினரா சேருங்க சேருங்க என்று கெஞ்சுகின்ற கட்சி அல்ல. இந்தியாவில் எந்த கட்சியாவது வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்ப்பதற்கு பிச்சை எடுத்த கட்சி உண்டா? திமுக கட்சியினால பிச்சை எடுக்கிறாங்க. அவர்கள் நம்மை பார்த்து பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது?
அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்குள்ள கட்சி. திமுக மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டது, அவருடைய தொண்டர் செல்வாக்கு இழந்து விட்டது. அங்கே உறுப்பினர் சேர்வதற்கு கூட யாரும் முன் வராத காரணத்தினால்தான் கதவை தட்டி தட்டி வீடு வீடா பிச்சை எடுப்பதை போல திமுகவிலே உறுப்பினர் சேர்க்கை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு பேரை வச்சிருவாங்க அழகா மக்களை ஏமாற்றுவதற்காக. மக்களே உஷாரா இருங்க. யாராவது செல்போன் நம்பர் கேட்டா திமுக காரன் கொடுத்துடாதீங்க. அவன் ஏதாவது நேரத்தில் நீங்க போன் பண்ணுவாங்க, நீங்க ஏதாவது ஊர்ல இருப்பீங்க, அப்ப நான் வெளியூர்ல இருக்குன்னு சொன்னா வீட்டுல வந்து அடிச்சுட்டு போயிடுவான். எல்லாம் உஷாரா இருக்க வேணும். ஏன்னா உங்களை ஓட்டு சேர்த்ததுக்காக வர்றாங்க. உங்க வீட்டுல என்னென்ன இருக்குது, நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் செல்போன் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட கட்சி தேவையா? அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுடன் ஸ்டாலின்னு இது மாதிரி விளம்பரத்தாள் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வர இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் இதை பயன்படுத்துறாங்க. இதுல என்னன்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. அந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையும் இந்த திமுக தீர்த்து வைக்குமா? இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது? இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது. இன்னும் எட்டு மாசம் தான் இந்த ஆட்சி இருக்குது. இந்த எட்டு மாசத்துல எப்படி இதெல்லாம் தீர்த்து வைப்பீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நாலு ஆண்டு காலமா இந்த அரசாங்கம் என்ன செஞ்சது? நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது இல்ல, ஏன் நாலு வருஷம் தூங்கிட்டு இருந்தீங்க? உங்ககிட்ட தானே அரசாங்கம் இருக்குது, உங்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதுன்னு நீங்களே நோட்டீஸ்ல அடிச்சு கொடுத்துருக்கிறீங்க. அப்படி இருக்கின்ற பொழுது நாற்பத்தி ஆறு பிரச்சனை தீர்க்காத அரசாங்கம் தேவையா? இதே மாதிரிதான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் ஊர் ஊரா போய் ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு மக்களை எல்லாம் வர சொல்லி அமர வச்சு அப்ப மக்கள்கிட்ட கேட்கிறாரு, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைய உங்களுக்கு செய்ய இருக்குது, அதனால நீங்க எல்லாம் உங்களுடைய குறைகள் எல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் வீட்டுல பத்திரமா வச்சிருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சு பெட்டியை திறந்து பூட்டை திறந்து பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து குறையை தீர்க்கிறனாங்க. அப்புறம் எதுக்கு இது? இப்ப எதுக்கு அது இருக்குது? ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனைய மனுவா கொடுத்தாச்சு இல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் பிரச்சனை இருக்குது நீங்களே கொடுக்குறீங்க? அப்படி எல்லாம் இந்த ஆட்சியில பிரச்சனை தீர்க்கவில்லை. ஏற்கனவே நீங்கள் வாங்கினது அத்தனையும் பொய். மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த மனு வாங்கின்ற நாடகத்தை திமுக தலைவர் அரங்கேற்றிருக்கிறார். ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி தேவையா சொல்லுங்க?
அதோட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடை சும்மா ஆறாயிரம் கடை இருக்குது. இந்த ஆறாயிரம் கடையில அங்கங்க போய் யாராவது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக விலை கொடுக்கணும். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல? யாரு? ஆ யாருங்க? ஓ, செந்தில் பாலாஜி. நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் ஆயத்தீர்வைத்துறை மந்திரியா இருந்தார். இந்த டாஸ்மாக் கடையில் போய் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கணும். அப்போ ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடை மூலமா. அப்படியே இந்த பத்து ரூபா வசூல் பண்றதுனால ஒரு நாளைக்கு பதினஞ்சு பதினஞ்சு கோடி வந்துட்டு இருக்குது. இந்த பாட்டில் பத்து ரூபாய்க்கு அவளை அதிகமாக வாங்குறதுல இருந்து பதினஞ்சு கோடி ஒரு நாளைக்கு வருது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இப்படி ஊழல் செய்கிற அரசாங்கம் தேவையா? மக்களை ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்ட அரசு நமக்கு தேவையா? எனக்கு எவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் அடுத்து வருகின்ற தேர்தலை பார்த்துக்கிறேங்கிறாரு. என்ன பார்த்துக்க போற? மூட்டை மூட்டையா பணம் வச்சிருக்கிட்டு வெளியே கொண்டாந்து கொடுத்துருன்னு பாக்குறியா? அதுவும் மனசு வராது. கொள்ளையடிச்சு பணத்தை கொடுக்கறதுக்கு மனசு வராது திமுக காரர். ஏன்னா இந்த கட்சி பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்து கொடுத்து சிவந்த கருத்திற்கு சொந்தக்காரர் ஆரம்பிச்ச கட்சி. இதயம் புரட்சி தலைவி அம்மா, இந்த மக்கள் தான் தன் உயிர் என்று தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக உழைத்த தலைவி. ஆக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்கள் உருவாக்கிய கட்சி அண்ணா திமுக கட்சி. ஏழைகள் ஏற்றம் பெற வேண்டும், தமிழகத்தில் ஏழை என்று சொல் இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக கட்சி குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி. குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்க அந்த கட்சி இப்பொழுது நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. Corporate company. அந்த கார்பரேட் கம்பெனியில திரு ஸ்டாலின் சேர்மனா இருக்காரு, குடும்ப உறுப்பினர்கள் டைரக்டரா இருக்கிறாங்க. அப்படித்தானே இயங்கிட்டு இருக்குது. அது என்ன ஆட்சியை நடத்துறாங்க? திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் இன்பநிதி ஒருத்தர் வந்துட்டார். ஒரு அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. அப்படிப்பட்ட அடிமை அமைச்சர் இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படியாகுமா? சரி, உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், இந்த அடையாளத்தை வச்சு இந்த நாட்டை ஆள பாக்குறாங்க, விட முடியுமா? ஏன் இது குடும்ப சொத்தா? தமிழ்நாடு இவருடைய குடும்ப சொத்தா? ஆண்டாண்டு காலமா இவர்கள் தான் பதவியில் இருக்கணுமா? திமுக இருந்தாலும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். இன்றைக்கு ஆட்சியில் இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தா பதவிக்கு வருவதற்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாற்றுவீர்களா?
சிந்திச்சு பாருங்க. ஏன் நாங்கெல்லாம் வந்தா இவங்களுக்கு பிடிக்காதா? ஏன் டாக்டர் விஜயபாஸ்கர் வரலாம், இங்க இருக்கிற இங்க இருக்கிற அம்மா கூட வரலாம். ஏன் முதலமைச்சர் வந்தா தப்பா? இது ஜன ஜனநாயக நாடுங்க, யாரு வேணாலும் வரலாம். என்ன திரு கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டிருக்கு தமிழ்நாடு. தொடர்ந்து இவர்கள் வெற்றி பெற்று வந்தா கந்தர்வக்கோட்டையும் பட்டா போட்டுருவாங்க. ஜாக்கிரதையா இருங்க, இங்கேயும் விட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக காரனுக்கு நகர பகுதியில் எங்காச்சும் விலை மதிக்க போதாது விலை மதிக்க முடியாத இடம் இருந்தா அங்க பட்டா போட்டுருவாங்க. ஆகவே வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்று வைக்கின்ற முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஆக வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு, விலைவாசி குயர விலைவாசி குறைய ஒரு அற்புதமான ஆட்சி தமிழகத்திலே மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தாரீர் தாரீர் என்ற நேரத்தில் தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்தப்பட்டால் இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.